அவித்த முட்டையின் முக்கிய பயன்கள். உயர் புரதம், ஹை புரோட்டீன். தசை வளர்ச்சிக்கு உதவும் தரமான புரதங்கள் முட்டையில் கொண்டுள்ளது. எலும்பு ஆரோக்கியம். எலும்புகளின் வலுவுக்கு அவசியமான விட்டமின் டியின் சிறந்த ஆதாரமாக அவித்த முட்டை உள்ளது. மூளை ஆரோக்கியம். மூளையின் சரியான வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் முக்கியமான ஊட்டச்சத்து கோலின் இதில் உள்ளது. கண் பாதுகாப்பு. முட்டையின் மஞ்சள் கரு மாக்குலர் சிதைவு மற்றும் கண்புரை போன்ற கண் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவும். எடை மேலாண்மை. அவித்த முட்டை சாப்பிடுவது நீண்ட நேரம் திருப்தி அளித்து எடை மேலாண்மைக்கு உதவும். எளிதான செரிமானம். ஆம்லேட் போன்ற பிற முறைகளை விட அவித்த முட்டை சத்துக்களை எளிதில் உடலில் கிரகித்து கொள்ளும். சத்துக்கள்: புரதம், புரோட்டீன், தசை மற்றும் தோல் திசுக்களை உருவாக்குறது. விட்டமின் டி எலும்புகளுக்கு கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. கோலின் மூளை ஆரோக்கியம் மற்றும் நினைவாற்றல் திறனை மேம்படுத்துகிறது. Vitamin A, vitamin B2, vitamin B6, vitamin B12 மற்றும் இரும்பு சத்து, பாஸ்பரஸ், செலினியம் இந்த தாதுக்கள் மற்றும் விட்டமின்ஸ் உடலில் ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கு உதவுகிறது. உடலில் கொழுப்பு அதிகம் உள்ளவர்கள் அவித்த முட்டையின் மஞ்சள் கருவை தவிர்த்து வெள்ளை கருவை மட்டும் உட்கொள்ளலாம்.